அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ. மகாலய பட்சம் என்றைய தினத்திலிருந்து ஆரம்பித்து என்றைய தினத்தில் முடிகிறது, அதையும் விண்ணப்பம் செய்து மகாலயத்தில் நாம் எதை அனுஷ்டிக்க வேண்டும், எதை அனுஷ்டிக்க கூடாது என்பதையும் அடியேன் விண்ணப்பம் செய்கிறேன். முதலில் மகாலய பட்சம் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பித்து புரட்டாசி மாதம் பதின் பதினாறாம் தேதி, அதாவது பத்தொம்போ பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த பதினைந்து தினங்கள் மகாலய பட்சம். இதில் நாம் என்றைய தினம் தர்ப்பணத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்பதாக ஒரு சம்சயம். முதலில் ஒரு நான்கு விதமான முதல் மகாலயம் பதினைந்து தினங்களுமே புண்ணிய காலங்கள், அதில் சந்தேகமில்லை. அந்த பதினைந்து தினங்களில் மிகச்சிறந்த புண்ணிய காலம் எது என்றால் மகாபரணி, மத்தியாஷ்டமி, மகாவிதிபாதம், கஜச்சாயை. இந்த நான்கு தினங்களும் உத்தமோத்தம புண்ணிய காலம். இதற்கு இதில் அனுஷ்டிக்க வேண்டும். அல்லது தகப்பனார் திருத்தகப்பனாருடைய திதியில் அனுஷ்டி இதில் நாளில் அனுஷ்டிக்க முடியாவிட்டால் போனால் திருத்தகப்பனாருடைய திதியில் அனுஷ்டிக்க வேண்டும். புரட்டாசி மாதம் பிரத்யாப்திக ஸ்ராத்தம் சம்பவித்தால் மகாலயம் பிரத்யாப்திக ஸ்ராத்தத்துக்கு பிற்பாடு தான் மகாலயத்தை அனுஷ்டிக்க வேண்டும். பிரத்யாப்திக ஸ்ராத்தத்துக்கு முன்பு மகாலயத்தை அனுஷ்டிக்க கூடாது. பிரத்யாப்திக ஸ்ராத்தம் முடிந்த முடிந்த பிறகுதான் மகாலயத்தை அனுஷ்டிக்க வேண்டும். இதில் ஏகாதசி விரத தினத்திலோ துவாதசி திதியிலேயோ மகாலயத்தை அனுஷ்டிக்க கூடாது. துவாதசி அன்று சந்நியாசிகளுடைய குமாரர்கள் அவர்கள் மாத்திரமே அந்த சந்நியஸ்த மகாலயம் என்று பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த தின அன்றைய தினத்தில் தான் அவர்கள் அனுஷ்டிக்க வேண்டும். அவர்கள் மற்ற தினத்தில் அவர்கள் அனுஷ்டிக்க கூடாது. அதனால் நாம் திருத்தகப்பனருடைய திதி ஏகாதசி துவாதசி அப்படின்னா அதுல பண்ணக்கூடாது. மற்றவர்கள் சன்னியாசிகளுடைய குமாரர்கள் மாத்திரமே துவாதசி அன்று அனுஷ்டிக்க வேண்டும். ஏகாதசி அன்று யாருமே அனுஷ்டிக்க கூடாது. ஏகாதசி விரத தினத்தில் யாரும் அனுஷ்டிப்பதில்லை, பெரியவர்கள் கருத்து. இந்த சதுர்தசி அன்று அனுஷ்டிக்கலாமானால் அது சஸ்திரகத மகாலயம் என்பதாக பெயர். சஸ்திரகத மகாலயம் என்றால் சஸ்திரத்தினால் மரணமடைந்தவர்களுக்கு அன்றைய தினம். இந்த சஸ்திரகதம்ன்றது யுத்தத்தில் போர் புரிந்து போரில் வீரமரணம் அடைந்தவர்கள் அந்த சஸ்திரகத மகாலயத்தில் தர்ப்பணத்தை அனுஷ்டிக்க வேண்டும்.
அதனால மற்றவர்கள் இந்த நான்கு புண்ணிய காலங்கள் அல்லது தசமி உள்ளம் பரியந்த உள்ள தகப்பனார் திதியில் அனுஷ்டிக்கலாம். ஏகாதசி துவாதசி கூடாது, சதுர்தசியும் கூடாது, திரையோதசி அன்று அனுஷ்டிக்கலாம். அதனால் இதில் ஏதாவது இது பெரியவர்களுடைய நிர்வாகம், அவரவருடைய சௌகரியம். அப்புறம் அதான் இப்ப இதில் மகாலயபத்தில் இரண்டு வர்க்கம் தர்ப்பணம் பண்ணலாமா, நடுவில் ஒரு புக்கணம் சேர்த்து கொண்டு காருண்ய பித்தர்களுக்கு பண்ணலாம் பண்ண வேண்டுமா என்பதாக சந்தேகம் சம்சயம் ஏற்படும். இதில் சம்பிரதாய பேதமோ சாஸ்திர விரோதமோ கிடையாது. அவரவர்கள் பெரியவர்கள் எதை அனுஷ்டித்தார்களோ அதையே நாம் அனுஷ்டித்தாலே போதுமானது, அவ்வளவுதான். இதுல வந்து ரெண்டு மூணு பண்ண மூணு வர்க்கத்துக்கும் காருண்ய பித்தர்களை சேர்த்து பண்ணாலும் ஒண்ணுதான் அப்படின்று ஒரு மகனி காருண்ய பித்தர்களுக்கு பண்ண வேண்டும் என்று ஒரு மகனீயர்களுடைய திருவள்ளம். இந்த இரண்டு வர்க்கத்துக்கு பண்ணாலே அந்த காருண்ய பித்தர்களுக்கும் அதில் அவ அவர்களும் திருப்தி அடைவார்கள் என்பதாக சில மகனீயர்களுடைய கருத்து. ஆதலால் அவரவர்கள் திருத்தகப்பனார் எது அனுஷ்டித்தார்களோ அதையே அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். அடுத்ததாக இப்ப மகாபரணி புண்ணிய காலத்தினுடைய சங்கல்பத்தை விண்ணப்பம் செய்கிறேன். அது என்று தினம் சம்பவிக்கிறது என்கிறேன் என்றால் புரட்டாசி மாதம் அஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை அன்று மகாபரணி புண்ணிய காலம். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்துவிட்டு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்ய வேண்டும். பிறகு மூன்று பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். அஸ்மத் குருப்யோ நம. ஸ்ரீமான் வெங்கட நாச்சாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யஹ தத் குருப்யஸ்ச நமோவாக்கம் அதீமகே விருணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹி சர்வ பரிச்சதைஹி விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே யஸ்ய திரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனா வீதி.
ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தா. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே குரோதி நாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ரிதௌ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே சதுர்த்தியாம் புண்ணியதிதௌ ஸ்திரவாசர. அன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் காலை எட்டு மணி முதல் எட்டு மணி வரை உள்ளது. பிறகு பரணி. அஸ்வினி நட்சத்திர அல்லது பரணி நட்சத்திர அபபரணி நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்த்தியாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரில் இருந்து மூன்று திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். மாதாமகனுடைய கோத்திரம், மாதாமகரில் இருந்து மூன்று திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் மாது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ருணாம். இப்ப நடுவில் புக்னம் சேர்ப்பவர்கள் சொல்ல வேண்டும். தத்தத் கோத்ராணாம் தத்தத் ஷர்மணாம் வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுளாதி வர்க்கத்வய அவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருணீக பித்ருணாஞ்ச சொல்லிட்டு எல்லாரும் இப்போ அனுஷ்டிக்கணும். கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சம அபரபக்ஷ பிரயுக்தேஷு அஸ்மின் மகாலய பக்ஷே மகாபரணி புண்ணியதினே.
சக்ரின் மகாலய ஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு அவரவர்கள் தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.